கொஞ்சிய கழுகு கொல்ல நினைக்குமா? நேரடியாக கழுகினிடத்தில் வந்து விடுகிறேன். கழுகு முட்டையிடுவதற்கு முன்பு ஒரு அழகான கூட்டை பார்த்து பார்த்து கட்டமைக்கிறது. முதலாவது கரடு முரடான சிறிய கம்புகள், அதன் மேல் காய்ந்த இலைகள், அதன் மேல் மிருதுவான பஞ்சுகள் போன்ற பொருட்கள், இவைகளை கொண்டு நேர்த்தியாக தன் கூட்டை கட்டி முடித்தவுடன் முட்டையிட்டு அடைகாக்கும். முட்டை குஞ்சுகளாக வெளிப்படும் போது இரவு பகலாக அவைகளை பாதுகாக்கும். அவ்வப்பொழுது பறந்து வெளியே போய் குஞ்சுகளுக்கு தேவையான இரைகளை தேடி கொண்டு வந்து ஊட்டும். கூடவே தன் குஞ்சுகளை கொஞ்சும். அன்பை தன் பிள்ளைகள் மேல் மழையாய் பொழிந்துவிடும். இவைகள் அனைத்தும் கொஞ்ச காலம்தான். தான் கொஞ்சிய தன் குஞ்சுகள் தன்னை விஞ்சி விண்ணில் பறக்க அது ஒரு சிறப்பான பணியை தன் தாய் மனதை கல்லாக்கி கொண்டு செயல்படுத்த துவங்கும். என்ன பணி அது? ஆம், பஞ்சு போன்ற அந்த கூட்டை கலைக்கும் அந்த கழுகு. முதலாவது மிருதுவான உள்பகுதியை அதன் அதன் அழகால் அழகற்றதாக அலங்கோலமானதாக மாற்றும். இப்போது கூட்டில் உள்ள கம்புகளின் கூர்மையான பகுதிகள் குஞ்சுகளுக்கு கஷ்டத்தை கொடுக்க வேறு வழி இல்லாமல் கூட்டிற்கு மேலே வந்து குஞ்சுகள் கீழே பரந்த பூமியையும் மேலே விரிந்து கிடக்கின்ற வானத்தையும் கண்டு பிரமிக்கும். இப்படி ரசித்துக் கொண்டிருக்கிற தன் குஞ்சை கழுகு திடீரென கீழே தள்ளிவிட்டுவிடும். இதை சற்றும் எதிர்பாராத அந்த குஞ்சு தன் பிஞ்சிறக்கை விரித்தபடி மனம் பதபதைத்து செத்தோம் என நினைக்கும் போது தாய் கழுகு தன் குஞ்சை அப்படியே தன் முதுகில் ஏந்தி கொண்டு பறக்கும். அந்த கணத்தில் அப்பாட தப்பித்தோம் என்று பெருமூச்சு விடுகின்ற போதே தாய் கழுகு ஜிவ்வென்று தன் குஞ்சை முதுகில் சுமந்தபடி மிக உயரமாய் பறக்கும். அதுவரை தன்னை கூட்டிலிருந்து தள்ளிவிட்ட தன் தாயை கொடுமைக்காரி என்று நினைத்த இந்த குஞ்சு அம்மானா அம்மாதான் என தன் தாயின் முதுகில் அமர்ந்தபடியே ஜாலியாக தன் தாயை நினைத்து சிலாகித்தபடி மகிழ்ச்சியாய் பயணிக்கும். அந்த தருணத்தில் குஞ்சு எதிர்பார்க்காத சூழலில் தாய் தன் முதுகிலிருந்து மீண்டும் தன் குஞ்சை கீழே தள்ளிவிடும். அந்த குஞ்சு நம் அம்மா நிச்சயம் ஒரு கொலைகாரி தான், சந்தேகம் இல்லை என்ற நினைவோடு பதறியபடியே பூமியை நோக்கி வரும். அப்போது தாய் கழுகு வேகமாய் கீழ் நோக்கி வந்து தன் முதுகில் மீண்டும் தன் குஞ்சை சும மீண்டும் அந்த குஞ்சுக்கு நிம்மதி. இது தொடர்ந்து நடப்பதினால் தன் தாயை போல தன்னந்தனியாக சந்தோஷமாய் பறக்கும் கலையை குஞ்சு கற்றுக்கொண்டு சிறப்பாக பறக்கும். எனவே புரிந்து கொள்ளுங்கள், கொஞ்சிய கழுகு குஞ்சுகளை கொன்று விடுமா? இல்லை, இல்லவே இல்லை. அன்பர்களே, அதை போலத்தான் ஆண்டவரும் நாம் கைவிடப்பட்டு விட்டோமே, நமது வாழ்க்கை அவ்வளவுதானா எனக்கு கலங்கும் போதெல்லாம் ஆண்டவர் தம் முதுகில் நம்மை சுமப்பார். நம்மை உயர்ந்தவர்களாக நிறுத்த சில வேளை உபத்திரவங்களின் வழியாக அவர் நம்மை நடத்தலாம். கலங்காதிருங்கள், இந்த சூழல் கொஞ்ச காலம்தான், சீக்கிரம் சூழ்நிலைகள் மாறும். நாம் மகிழ்வுடன் வானில் அந்த கழுகு குஞ்சு போல சிறகடித்து பறப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறகடித்து விண்ணில் பயணிக்க நமக்கு அருள் புரிவாராக. God bless you.